Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். மேக்ஸிமம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்மளுடைய கிரே ஹேரை வந்து எப்படி கவரேஜ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து இன்றைக்கி வந்து போட்டிருக்க வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுடைய ஹேருக்கு வரவே வராது. ஹேர் ஃபால் கண்டிப்பாக ஆகவே ஆகாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டை தான். வாங்க இந்த ஹேர் டையை எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 ஸ்பூன் மட்டும் வெந்தயம் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த வெந்தயம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து டேண்ட்ரஃப் வராமல் உங்களுக்கு சேஃபாக வச்சுக்கும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து டீ பவுடர் வந்து நம்ம போட்டிருக்கோம். வெந்தயத்தையும் டீ பவுடரையும் நல்லா இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து 1 கப் வந்து வாட்டர் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா வந்து கொதித்து வரட்டும். அதில் வந்து நம்ம கரகரப்பாக அரைச்சி வச்ச அந்த பவுடரை வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து கலக்கிக்கிட்டே வாங்க. டீ பவுடர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தலையில் வந்து முடி வந்து நல்லா பிளாக்காக வந்து ஆகிறதுக்கு யூஸாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய ஹேர் க்ரோத்துக்கும் யூஸ் ஆகிருக்குங்க. அதுக்காக தான் நம்ம டீ பவுடர் வந்து சேர்த்துருக்கோம். இது வந்து நல்லா வந்து கொதித்து வரட்டும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுட்டு நல்லா வந்து கொதித்து வந்த பின்னாடி நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஏன்னா இது நல்லா அந்த வெந்தயம் அந்த டீ பவுடரோட அந்த சாறு வந்து தான் நமக்கு தேவைப்படும். அது வந்து நமக்கு இது நம்ம எடுத்துருக்கிற பொருளை வந்து அதோட ஆட் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே கிரே ஹேர் வந்து கவர் ஆகுங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு அதிகமான முடி நரைச்சி இருந்தது அப்படின்னா நீங்கள் வாரத்தில் 2 தடவை அல்லது 3 தடவை கூட இதை தாராளமாக போடலாம். இப்போ சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் தாராளமாக போடலாம். ஏன் அப்படின்னா இதை நம்ம நல்லா கொதிக்க வச்சிடறோம். ஆனால் நீங்கள் வந்து ஊற வைக்கிற அவர்ஸை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கொதிக்க வைக்காமல் போடும்போது சளி தொந்தரவு இந்த மாதிரி வரும். இது நல்லா கொதித்து வரனால நம்ம தைரியமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு வடிகட்டுற ஜல்லடையில் அப்படியே வந்து ஃபில்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். எப்போவுமே ஹேர் டை செய்யும்போது உங்களுக்கு தனியாக அதுக்குன்னு ஜல்லடை இந்த மாதிரி நீங்கள் தனியாக வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நல்லா வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மற்ற எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே இதில் வந்து நான் வடிகட்டினீங்கன்னா அது வந்து வித்தியாசமாக இருக்கும். எப்பயுமே இந்த மாதிரி ஹேர் டை செய்யும்போது அதோட பாத்திரங்கள் எல்லாமே தனியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த ஒரு மற்ற இது நம்ம மற்ற ஏதாவது சமையல் எது பண்ணணுன்னாலும் நமக்கு எந்த டிஸ்டர்பும் ஆகவே ஆகாது. இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்து நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்துருக்கோம். இரும்பு கடாயில் வந்து நெல்லிக்காய் பவுடர் வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா வந்து உங்களுக்கு வறுக்கணும், நல்லா கருகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ வந்து இரும்பு கடாய் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஏதாவது அடிகனமான பாத்திரம் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தோசைக்கல்ல கூட நீங்கள் இதை வந்து வறுத்து எடுக்கலாம். இது நல்லா கருகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. நெல்லிக்காய் பவுட்ரு வந்து உங்களுக்கு நல்லா வந்து தலையை வந்து உங்களுக்கு க்ளீனாக வச்சுக்கும். அதே சமயத்தில் முடி நல்லா கருமையாக வளரும். இப்போ நிறைய முடி வந்து ரொம்ப கொட்டிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஸ்டாப் பண்ணி கொடுக்கறதுக்கு நெல்லிக்காய் பவுடர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் கண்டிஷ்னராகவும் நமக்கு வந்து நெல்லிக்காய் பவுடர் இருக்கும். ஏன்னா முக்கியமாக வந்து நமக்கு முடி வந்து வெள்ளை முடி வந்து கருப்பாகிறதுக்கு ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட் சொல்லலாம். இப்போ நல்லா கருகிருச்சு பாருங்கள், நல்லா வந்து நெருப்பே தெரிகிற அளவுக்கு. இதை கொண்டு போய் அப்படியே நம்ம வெளியில் வச்சுருவோம். வெளியில் வச்சு நல்லா ஆற வச்ச பின்னாடி அடுத்து வந்து நம்ம பண்ணலாம். இப்போ இந்த இப்போ ஆற வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் நம்ம இண்டிகோ பவுட்ரு, அதாவது அவுரி இலை பவுட்ரு மட்டும் 1 ஸ்பூன் மட்டும் நம்ம சேர்த்துருக்கோம். அதிலே வந்து டீ டிகாஷன் வந்து நம்ம எடுத்து வச்ச அந்த வடிகட்டின டீ டிகாஷனை வந்து எவ்வளவு நமக்கு தேவை அதை வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் வந்து அரை டம்ளராக ஆகியிருக்கு. அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா இரும்பு கடாய் வந்து ரொம்ப சூடாக இருக்கிறனால அதில் வந்து அந்த சுட சுடவே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம வெளியில் கொண்டு போய் ஆற வைக்கணும் கொஞ்சம் நேரமாவது. இது நல்லா மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு சரியாக இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு மிச்சம் இருக்கும். அதை வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது யூஸ் ஆகும். இப்போ நல்லாவே வந்து கிளறி நான் வெளியில் கொண்டு போய் ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போவே பார்த்திங்கனாவே தெரியும் நல்லாவே ஓரளவுக்கு கருமையாகவே இருக்குது. இதை வந்து நம்ம கொஞ்சம் நேரமாவது ரெஸ்ட்டில் விட்டுட்டு, ஏன்னா அவுரி இலை பவுடர் போட்டிருக்கனால ரொம்ப நேரம் ரெஸ்ட்டில் விட முடியாது. கொஞ்சம் நேரம் வந்து நம்ம ரெஸ்ட்டில் விடலாம். இப்போ இது மீதி வந்து கொஞ்சம் இருக்குது பாருங்கள். இப்போ இரும்பு கடாயிங்கும் போது அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அயன் கண்டென்ட் இருக்கனால நல்லா உங்களுக்கு கருப்பு நிறமாக ஆக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ நம்ம அதனால தான் எப்பயுமே இரும்பு கடாய் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறோம். இப்போ இதை மூடி வந்து போட்டு பார்த்திங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் தான் நான் விட்டு எடுத்தாச்சு. இதை எடுத்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு கருமை நிறம் நமக்கு கிடைக்கும். உங்களுடைய முடியை வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் நாளே நல்லா தலையை வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஆயில் இல்லாமல் பார்த்துட்டு நீங்கள் ஃபுல்லாக உங்களுடைய முடியில் வந்து இதை அப்ளை பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2 ஹவர்ஸ் கூட நீங்கள் தாராளமாக விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் 1 ஹவர் மட்டும் நல்லா வந்து காய வச்ச பின்னாடி நீங்கள் தலையை வந்து சும்மா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு மறுநாள் வந்து ஹெர்பல் ஷாம்பு வந்து நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஹெர்பல் ஷாம்பே யூஸ் பண்ணுங்கள். கெமிக்கல் பக்கம் போகவே வேண்டாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த குட் ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.